உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் பாஜக அதிமுக கூட்டணி முடிவிற்கு அண்ணாமலை முப்பத்தை ஜெயித்திருப்போம் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆளுங்கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மோடி அவர்கள் அந்த தேர்தலில் முன்னூற்றி மூன்றில் வந்தாங்க இரண்டாவது முறையாக ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்கள் பார்த்தோம் வரலாறு காணாத தோல்வி குறைந்தபட்சம் மூன்றரை லட்சம் நாலு தான் அந்த தோல்வியினுடைய மார்ஜினாக இருந்துச்சு இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்றைக்கி கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்ற அதிமுகவுக்கு தெரிந்த பிறகு இன்றைக்கி அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம் அவங்க தனியாக இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை எப்படி ஒன்றா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்கிறார் அதனால் ஏற்கனவே சொன்னது போல் மக்கள் மூன்று அணியை பார்த்துவிட்டு மக்கள் வாக்களித்தாங்க அதிலும் தலைவர்கள் என்ன சொன்னாங்க நாங்கள் பிஜேபியோட இப்போ இல்லை இதுவரை வராத ஓட்டுக்கள் எங்களுக்கு வரும் இத்தனை காலமாக நிர்பந்திக்கப்பட்டு பிஜேபி அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் இப்போ எங்களுக்கு நிர்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களே அதனால் வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியுது என எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும் வேறு அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும் இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும் இந்த வாக்கு வங்கி இத்தனை இல்லை நாங்கள் தவறு பண்ணிவிட்டோம் நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்றைக்கி பிஜேபி எங்களோடு இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிப்ப ஜெயிச்சிருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் கட்சிக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் மத்தியில் பாஜக பெரும்பான்மை இல்லாத காரணம் அந்தமாதிரி தான் அதிமுக கூட்டணி வச்சிருந்தால் பாஜக தேவையான மெஜாரிட்டி வந்து நிறைய ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த பொழுது அப்போவே அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிமுக பல இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க எந்த அர்த்தத்தில் அதனுடைய தலைவர்கள் பேசி கொண்டிருக்கின்றார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னென்னா தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய செய்தியை மக்கள் நிராகரிச்சிட்டாங்க அந்த அரசியல் வேண்டான்னு நினைக்கிறார் சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டணியில் இருக்கும்போது ஒரு பேச்சு கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு ஒரு பேச்சு எஸ்டிபிஐ போன்ற ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் குரூப்புகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை தமிழக மக்கள் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்களுக்கு பாடம் போட்டிருக்காங்க இதே வேலுமணி என்ன சொல்லாமே கோயம்புத்தூரில் எல்லா எம்எல்ஏ அவங்க பக்கம் இருக்கிறாங்க அப்படி இருந்து கோயம்புத்தூர்னுடைய ஆறு தொகுதியில் மூன்று சட்டமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதியில் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க இதுவரை தமிழகத்தில் ஏதாச்சும் ஒரு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கோயம்புத்தூரில் ஆறில் டெபாசிட் இழந்ததை பார்த்துருக்குறேமா அப்படி என்றால் கோயம்புத்தூர் மக்கள் அதிமுகவை நிராகரித்து விட்டார் இந்த சந்தர்ப்பவாத கட்சி நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள் அந்த விரக்தியினுடைய உச்சத்தில் எஸ்பி வேலுமணி அவர்களை போன்றவர்கள் பேசி கொண்டிருக்கின்றார் ஒரு சில அண்ணா என்னுடைய தொண்டன் ஒருத்தரை பார்த்த திருச்செந்தூரில் அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார் நான் பந்தயம் கட்டி இருக்கின்றேன் அதற்காக மொட்டையடித்து அந்த ஊருனுடைய பொதுவெளியில் ஊர்வலமாக நடந்து போயிருக்கார் அதை பார்ப்பதற்கான கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொரு தொண்டர் வந்து விரலை வெட்டிக்கிட்டார் அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும் நாம் இப்போது வளர்கின்ற கட்சி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒரு பூனை ஆணையாக மாற வேண்டுமென்றால் ஒரு கடினமான பாதையில் அந்த பூனை நடந்து போகணும் அந்த பூனை மூன்றிலிருந்து பத்துக்கு வரணும் பத்திலிருந்து இருபதுக்கு போகணும் இருபதுலேருந்து முப்பதுக்கு வரணும் அதன் பிறகு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தானாக வருவார் அதுவரை கடுமையாக பணி செய்ய வேண்டும் ஆனால் தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் விபரீத முடிவுகள் எதுவும் முதல் எடுக்காது விபரீத முடிவுகள் எதுவும் முதல் எடுக்காதுங்க இரண்டாவது இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில் வெட்டுறது அதை வந்து கொடூரமாக அதை ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறது அப்படி வெட்டுற மாதிரி இருந்த கை வைங்கன்னு நான் சொல்கிறேன் திமுக காரனுக்கு அவ்வளோ கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூரில் தான் இருக்க போகிறேன் இதான் என்னுடைய ஊர் இங்கே விவசாயம் பார்த்துட்ருக்கேன் கரூர் பக்கத்தில் இங்கே நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்குது இந்த கட்சியினுடைய தொண்டனாக இருக்கேன்னா எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படி திமுக அளவுக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம் அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மேலே வந்து கை வைங்க அந்த அப்பாவி ஆட்டை வாய் பேசாத ஆட்டை நடுரோட்லேயும் தரதரம் எழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து இதுக்கு சித்தரித்து சமூக வலைதளத்தில் போடுறீங்க இதெல்லாம் தேவையில்லாத வேலை இங்கே தானே இருக்க போகிறேன் எங்கே நான் போகிறேன் அந்த கை எம்எல வைங்கன்னு நான் சொல்கிறேன் நீ வராது ஓட்டு போட்ட மக்கள் ஏமாத்தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்லிட்டு இருக்கிறாங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க சமூக வலைத்தளத்தில் எந்த ஐடி சொல்றாங்க எந்த ஐடி சொல்றாங்க இல்லை எந்த ஒரு ஐடி பேர் சொல்லுங்க ஆனால் ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டால் பத்திரிகை நண்பர்கள் தெரியாதுண்ணா தெரியாதனால தான் கேட்குறேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் சொன்னாங்கன்னா எந்த ஐடின்னு ஓப்பன் பண்ணி காட்டுங்க அந்த ஐடி பேர் சொல்லுங்க எந்த ஃபேஸ்புக் ஐடின்னு சொல்லுங்க அவர் பேர் சொல்லுங்க நான் இல்லைன்னு நான் சொல்கிறேன் இருக்குன்னா நீங்கள் கேட்கணுமில்ல நீங்கள் எஸ்பி வேலுமணி சொன்னாருன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் இவர் சொன்னாருன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் ஆர்பி உதயகுமார் சொன்னாங்கன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் ஆட்டை வெட்டினாங்கன்னு கேட்டீங்க பதில் சொன்னீங்க இது யார் கேட்டாங்கன்னு சொல்லுங்கள் பதில் சொல்கிறேன் அடுத்ததான் வரலை அண்ணா வாக்கு எண்ணிக்கை மையம் நான் வந்து ஒரு மாநில கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறேன் எல்லா இடத்தையும் மானிட்ரு பண்ண எல்லா இடத்தையும் பார்க்கணும் வாக்கு எண்ணிக்கை மைய மையத்துக்குள்ளே பொதுமக்கள் இருக்கிறாங்களா கோயம்புத்தூர் பொதுமக்களை வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ளே விடுறீங்களா வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ளே இருப்பது கட்சி முகவர்கள் மூன்று கட்சியினுடைய முகவர்கள் இருக்கிற இடத்துல அதேபடி பொதுமக்கள் கோவப்படுறாங்க அதேபடி பொதுமக்களுக்கு கோவம் வரும் அதேபடி பொதுமக்கள் பொதுமக்கள் வாக்கு எண்ணிக்கைக்குள்ளே யாராச்சும் பார்த்தீங்களா பொதுமக்கள் அலோ பண்ணுறாங்களா ஜிசிடி கேட்டுக்குள்ளே யாராச்சும் கோயம்புத்தூர் பொதுமக்களை பார்த்தீங்கன்னா பொதுமக்களை எங்கே சந்திக்க வேண்டுமோ பொதுமக்களுக்கு அங்கே சந்திக்கிறோம் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ளே பொதுமக்களே அலோவ் பண்ண மாட்டாங்க அலோவ் பண்ணுறது மீடியாவும் முக வரும் அப்போ யார் கோவம்ச்சு நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அவர் கேட்ட கேள்வி நான் கேட்குறேன் யாரும் கோவம்ச்சு அது முகவர்களும் கட்சி முகவர்களும் மீடியா நண்பர்களும் இருக்கடம் அங்க என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன் பொதுமக்களை எங்க சந்திக்கணுமோ அங்க சந்திக்கிறோம் வேட்பாளர் எங்க இருக்க வேண்டிய அதே இடத்துல வேட்பாளர் வேற இடத்துல இருக்கக்கூடாதா வேட்பாளர் வேட்பாளர்கிட்ட பேசக்கூடாதா அதே ஊரில் இன்னொரு பணி செய்யக்கூடாதா ஏன் வாக்கு எண்ணிக்கிற அன்னைக்கு வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ளே உட்காரணுன்னு ரூல் இருக்கா அதில் ஓட்டு போட்டுட்டு வேட்பாளர் ஓட்டு போட்ட மையத்துக்குள்ளேயே சேர் போட்டு உட்காரன்னு ரூல் இருக்கா எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி ரூலுன்னு தான் சொல்லுங்கள் காலத்தில் நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவீங்களே அதில் இப்போ அதற்கான காரியங்கள் செய்வீங்களா அப்படின்னு செய்வதற்காகத்தானே கொடுத்துருக்கோங்கண்ணா நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது இத்தனை காலமாக கோயம்புத்தூரில் நடக்காததை நாங்கள் கையில் எடுத்துருக்கோம் அதை நடத்தி காட்டுவோம் இத்தனை காலமாக பத்தாண்டு காலமாக அதிமுகவினுடைய ஊழலை கோயம்புத்தூர் மக்கள் பார்த்தாங்க ஸ்மார்ட் சிட்டியிலிருந்து எல்லாத்துலேயும் ஊழலை பார்த்தாங்க அதையெல்லாம் கையில் எடுத்து தனிப்பட்ட முறையில் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியினுடைய தொண்டனாக அதை செய்து காட்டுவது என்னுடைய சங்கல்பம் அது படிப்படியாக அனைத்தையும் செய்து காட்டுவோம் அது மக்களுக்கு தெரியும் Anna sonna in Sir, Madam, yesterday I have given a long press meet. Madam, I kindly oh, request I you to, to kindly check I it. That, I have given it. a long press meet, the reasons, uh, what is the vote share, what BJP has done we a the other party. No, no. But how do you plan to reverse this? Madam, there is no question of reversing. A party first has to attain the vote share, it is a step by step process. Overnight, a party cannot climb everything. A party has to enter the double digit first. A party is like a baby. A baby has to first crawl, a baby has to walk, a baby has to run. It's a step by step process. Our party is patient. We know at a particular point of time where we need to be. We're exactly where we need to be at this point of time. We know at 2026 where we want to go. அண்ட் எக்ஸாக்ட்லி வி வில் ரீச் இன் டுவெண்டி ட்வெண்ட்டி சிக்ஸ் வேர் விட்டு கோயில் அதிகமான வாக்குகள் வாங்கிட்டு தான் நீங்கள் சொல்லிவிங்க ஆனால் சிபிஐக்கு முன்னாடி கோவிலுக்கு உங்களோட அதிகமான வாக்குகள் வாங்கிட்டு இருக்கிறது அந்த தகவல் மூலமாக யார் வாங்கலீங்க யார் வாங்க பொய் சொல்ல விரும்பலை அண்ணன் டேட்டாவை செக் பண்ணிட்டு பேசணும் அண்ணை பார்க்கணும் அது வேலுமணி என்ன கொஞ்சம் அவருடைய அரசியல் ஞானத்தை அவருடைய அரசியல் அறிவை வேலுமணி என்ன கொஞ்சம் திரும்ப சுய பரிசோதனை செஞ்சுக்கணும் அதனால் வேலுமணி அண்ணுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது தவறான தகவலை ஒரு அதிமுகவினுடைய மூத்த தலைவர் பத்திரிகை நண்பர்கள்ட்ட தவறான தகவலை சொல்லக்கூடாது அந்த தவறான தகவலை நம்பி பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வியை நடக்கணும் இணையமைச்சராக வாங்கி உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறேன் இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்காங்க போகல அப்படிங்கிறது இல்லைண்ணா இதை விட என்னன்னே போக முடியும் ஏன் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்தது பெருசு இல்லையா அது வந்து ஏற்றம் தானே காட்டுது இறக்கத்தை காட்டுதா பன்னெண்டு இடத்துல இரண்டாவது வந்திருக்காங்க அது ஏற்றம் இல்லையா கோயம்புத்தூர் ரூபாய் மாதிரி இடத்துல அதிமுகவுடைய கோட்டைன்னு சொன்னதை ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க அதிமுக மூன்று இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில் இது ஏற்றம் இல்லையா இது மக்களோட மக்களால் போனதுனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு இந்த ஓட்டு ஏன் வந்திருக்கு மக்களோட மக்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் பணி தான் அந்த ஓட்டு வந்திருக்கு அடுத்து வெற்றி மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறி நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி அடுத்து வரும் இட்ஸ் எ ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அது கட்சிக்கும் தெரியும் மக்களுடைய அன்பை சம்பாதிப்பதற்கு இன்னும் உழைச்சிக்கிட்டே இருங்க கடுமையாக என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஓ இஷ்யூ பண்ண சொல்லுங்க மாநில அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க கரண்ட் ஏற்ற சொல்லி எப்போ சொன்னாங்க அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் சும்மா உங்க பொய்ய பேசி தெரிஞ்சு எப்படி சொல்றேன் நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் ஒரு சரித்திரம் காணாத அளவுக்கு நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்கிறீங்க ஆளும் கட்சி போட்ட எல்லா இடர்பாடுகளை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க ஆளும் கட்சியினுடைய பணபலம் படைபலத்தை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யார் இருந்தும் கூட அதையும் தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அது காட்டுது இந்த நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக இரட்டிப்பாக கோய மக்கள் குறிப்பாக அவருடைய வளர்ச்சி நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகின்றோம் இந்த வாக்கு எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இருக்கிறது நாங்கள் சரியான பாதையில் தான் செல்லுகின்றோம் என்று தமிழக மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள் அவர் யாருன்னு தெரியாத தலைவா அவங்கவுங்க சொல்லுவாங்க என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்கிறேன் நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லிக்கிங்க எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துல பன்னெண்டு இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள் எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுகவுனுடைய கோட்டையில் ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லைன்னு சொல்லுங்கள் எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக மூணு இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் கோயம்புத்தூருக்குள்ள இல்லைன்னு சொல்லுங்கள் எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்கின்ற கட்சின்னு மக்கள் சாட்சி படுத்தியிருக்காங்க இல்லை நீங்கள் சொல்லுங்கள்

இன்னும் ஐநூறு ஐநூற்றம்பது நாள் இருக்குது நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நான் பேசுகிறத பார்த்து அப்படி தெரியுதானே அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்கள் கூட்டணி வைக்கணும் பையனை